தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியானது என்று ஆட்சி கட்டில் பொறுப்பேற்றதோ அன்றிலிருந்து தென் தமிழகம் முழுவதும் சட்ட ஒழுங்கு என்பது சீர்கெட்டு போய் தான் உள்ளது. பல குற்ற செயல்களில் சாதாரணமாக இளைஞர்களும் பள்ளி மாணவர்களும் ஈடுபடுகிறார்கள். அதை தட்டி கேட்பதற்கு அரசாங்கம் என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. காவல்துறை எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் இது போன்ற குற்ற செயல்கள் மதுவின் பேரால் நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தென் தமிழகத்தில் கொலைகளும் கொள்ளைகளுக்கும் அளவே இல்லை. எங்கு பார்த்தாலும் கொலைகள், கொள்ளைகள். ரோட்டில் ஒரு மூதாட்டி நடக்கமில்லை, கொலை, கொள்ளை. கோயிலில் உண்டியில உடைத்து கொள்ளை அடிக்கிறார்கள். அதை தட்டி கேட்ட இரண்டு காவலர்களை கொல்கிறார்கள். ஆடு மாடாச்சும் நிம்மதியாக மேய்க்கலாம் என்று பார்த்தால் அதையும் கடத்தி சென்று வியாபாரம் செய்கிறார்கள். ஆடு மாடையும் திருடுகிறார்கள். இப்படி தென் தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டு போய் இருக்கும் நிலையில் ஏற்கனவே தென் தமிழகம் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்கிறது. இதிலையும் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தங்களுடைய சாதி பாடல்களை போட்டுக்கொண்டு ஆயுதங்களை எடுத்து ஆடிக்கொண்டு வீடியோவை வெளியிட்டுள்ளார்கள். இதை பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதி எதை நோக்கி செல்கிறது என்று நமக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது, நமக்கு பயமாக இருக்கிறது. ஏன்பா தம்பி இப்படி அருவாளை வச்சு ஆடிக்கிருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்டால் அந்த அருவாளை கொண்டு கேட்பவர்களை இவர்கள் தாக்குவார்களா மாட்டார்களா? கண்டிப்பாக தாக்குவார்கள். அனைவரும் மது போதையில் உள்ளார்கள், தங்களுடைய சாதி வெறி முத்தி போய் உள்ளார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் அதை யாராவது தட்டி கேட்டிருந்தார்கள்னா என்ன ஆகுறது? அந்த நேரம் என்ன ஆயிருக்கும்? தட்டி கேட்பவரை இவர்கள் கொலை செய்யக்கூட தயங்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மது போதையில் சாதி வெறி முற்றி போய் உள்ளார்கள் என்று தான் தெரிகிறது. அந்த வீடியோவை பார்க்கும் பொழுதே தெரிகிறது. காவல்துறை உடனடியாக இது போன்ற ஒரு சாதியவாதிகளை மது போதைக்கு அடிமையாகி இன்னும் பல குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்காக அவர்களை கைது செய்ய வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சாதியவாதிகளை விட்டுவிட்டால் நாளை கொலை செய்வார்கள், கொள்ளையடிப்பார்கள், அடுத்த நாளை ஜாமீனில் வெளியே வருவார்கள், சுதந்திரமாக அலைவார்கள். மீண்டும் இது போன்ற கொலைகளும் கொள்ளைகளும் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். இது அவர்களுக்கு புதிதாக இருப்பது கிடையாது. அவர்களுக்கு ஒரு பழகி போன்ற ஒன்றாகவே மாற்றியுள்ளார்கள். இப்போ தவறு செய்பவர்கள் எல்லாரும் அது ஒரு சாதாரண செயலாக கடந்து போகிறார்கள் தவிர்த்து அது ஒரு குற்றச்செயல் என்று கூட உணர மறுக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் தடுப்பதற்காக காவல்துறை இது போன்ற சாதியவாதிகளை, ரவுடிகளை கூலிப்படையாக கூட இவர்கள் இருப்பதற்கு கூட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ஆயுதத்தை எடுத்து இப்படி ஒரு சாதிய பாட்டை போட்டுக்கொண்டு கையில் அருவாளை எடுத்து ஆடிக்கொண்டு இது போன்ற செயல்களை பார்க்கும்போது கூலிப்படையாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் கூட நமக்கு வருகிறது. அதனால் காவல்துறை இது போன்ற சாதியவாதிகளை, ஆயுதம் எடுத்து வீடியோ போடுபவர்களை கைது செய்ய வேண்டும். அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். இது போன்ற நபர்களுக்கு காவல்துறை தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசு முதலில் டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள், இல்லை குறைக்கவாவது செய்யுங்கள்.
Agara.